சொந்த தொழில், தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து தன் பாவத்துக்கு ஒன்பதுல இருக்காரு. அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை மறைமுகமாக நிகழ்த்தக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. தொழில் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், புடவைகளாக இருக்கட்டும், இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இந்த மாதம் கொஞ்சம் மந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் நகர்ந்ததுனால அந்த வியாபாரங்கள் மிக செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அதே போல் தினசரி மலர்கள் பூ விற்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக வரவேற்பு. அதாவது வருமானங்களை எப்பவும் பார்க்குற வருமானம் தான், ஆனால் சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு நாக தேவதைகளுக்கு வழிபாடு.